ஓகே okay okay.
திரு மதிவாணன், இங்கே பாஜக மட்டும் தேர்தல் நிதியை வாங்கலை, காங்கிரஸ் வாங்கியிருக்காங்க, திரிணாமுல் காங்கிரஸ் வாங்கியிருக்காங்க, திமுக வாங்கியிருக்காங்க. இன்னும் குறிப்பாக மார்டின் உடைய அவரிடமிருந்து மொத்தம் திமுக வாங்கினதே ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறு கோடி தான். அதில் ஐநூறு கோடிக்கு மேலே, அது அறுநூற்றி ஐம்பத்தாறு கோடி தான், மன்னிக்கணும், அறுநூற்றி ஐம்பத்தாறு கோடி சொச்சம் தான் வருது.
அறுநூத்தி
அதில் மார்டின்ட்ட மட்டுமே ஐநூறு கோடிக்கு மேலே திமுக வாங்கியிருக்கு. திமுக தானே வாங்கியிருக்காங்க, அவங்க எந்த நோக்கத்தில் வாங்கினாங்கன்னு கேட்குறாங்க.
இல்லை, ஆசாது ஆச்சாரியா அவர் பேர். அவர் ஆரம்பித்ததுலேருந்தே கடைசி வரைக்கும் முழுசாவே பொய்யை மட்டுமே சொல்லிட்டு போயிட்டார். ஏன்னா நீங்கள் ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னீங்க? நாங்கள் தான் நேர்மையானவர்கள், உத்தமமானவர்கள் நீங்கள் சொல்லி தான் வந்தீங்க. இந்த எலக்ட்ரோல் பாண்டை பற்றி பேசும்போது ஐயா தெளிவாக சொன்னார், நீங்கள் எந்த இடத்துலையும் அதை வெளிப்படையாக சொல்ல நீங்கள் தயாராகவே இல்லை. உச்சநீதிமன்ற டைரக்ஷனில் தான் நீங்கள் அதை சொல்லியிருக்கீங்களே தவிர நீங்களாக மனசு வந்து சொன்ன மாதிரி முதல்ல ஒரு பிம்பத்தை கட்டமைக்கக்கூடாது. அதை முதல்ல இந்த இடத்துல ஒரு மாற்றிக்கணும் அடுத்த சுற்றாவது. ரெண்டாவது, இந்த பணம் எந்த வழியில் வந்ததுன்றது முக்கியம். நீங்கள் சிபிஐ மூலயமா, இடி மூலியமா, ஐடி மூலியமா முதல்ல போய் ஒரு ஆளை ரெய்ட் பண்ணுறீங்க. அந்த ரெய்ட் பண்ணுற ஆட்கள்கிட்ட வசூல் பண்ணுறீங்க. உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு விஷயம் சொல்கிறேன்னே, சார் சொன்னதுல இந்த யசோதா ஹாஸ்பிட்டலில் டிசம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து ரெய்டு போகிறீங்க. அவங்க வந்து தேர்தல் பத்திரம் வாங்குறது எப்போ வாங்கினா அக்டோபர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வாங்குறாங்க. அதே மாதிரி வந்து டாக்டர் ரெட்டி அவங்கள ரெய்டு எப்போ போகிறீங்க? நவம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போகிறீங்க. அவங்க நவம்பர் பதினேழு வந்து பாண்டு வாங்குறாங்க. இதெல்லாம் எந்த அடிப்படையில் வாங்குறாங்க? முதல்ல அதை அவர் சொல்லணும்ல. போகிற போக்கில் பொத்தா பொதுவாக அவர் பேசக்கூடாது. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே இந்த ஏழு வருஷத்தில் பதினாறாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு கோடி பத்திரங்கள் வந்து இது பண்ணியிருக்கீங்க. அதில் பிஜேபி வசூல் பண்ண காசு மட்டும் எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கோடி, அதாவது ஐம்பது சதவீதத்துக்கு மேலே. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும்.
அதெல்லாம் என்ன ஒன்றும் அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லைங்கிறாங்க. நீங்களே ஏதோ ஒரு யூகத்தின் அடிப்படையில் தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் எல்லாம் அப்டேட் பண்ணிட்டாங்க சார். எலெக்ஷன் கமிஷன் இன்னைக்கு வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. முதல் விஷயம் அவர் தெரிஞ்சுக்கணும், அப்டேட் பண்ணிட்டாங்க. அதில் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணுன்ற மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஐயாயிரத்தி எட்நூற்றி பதிமூணு தேர்தல் பத்திரங்கள், அதோட மதிப்பு நாலாயிரத்தி முந்நூறு கோடி. இதுவும் பிஜேபி தான் வாங்கியிருக்கு. இப்போ இந்த இடையில இந்த ரெண்டு எதுக்கு எடுத்தீங்க? அப்போ நீங்கள் யாருக்கிட்டேயோ மறைக்கிறீங்கல்ல. அதே மாதிரி சார் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வந்து கார்பரேட் நண்பர்கள் வந்து பயப்படுவாங்க. ஏங்க, கார்பரேட் நண்பர்களுக்காக தான் நீங்கள் ஆட்சியாக நடத்துறீங்க. நாங்கள் முதல்ல இருந்தே சொல்கிறோம். அவ்வளோ துடிக்கிறீங்க, அப்படியே அவங்களோட தகவல்களாக வெளியே போயிடுவோன்னு என்னைக்காவது ஒரு ஏழை மக்களுடைய பற்றி கவலைப்பட்டிருப்பீங்களா? நாங்கள் கேட்குறோம் சார், இந்த பத்திரம் மட்டும் ஊழல்னு சொல்ல நாங்கள் தெளிவாக சொல்கிறோம். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதாவது ஏழரை லட்சம் கோடி ஊழல், சிஏஜி அறிக்கை கொடுத்த ஊழல், அதில் ஏழரை லட்சம் பேரோட அக்கௌண்ட்டுக்கு ஒரே செல்போன் நம்பரில் போச்சா இல்லையா? சிஏஜி அறிக்கை சொன்னாங்களா இல்லையா? நீங்கள் உத்தமர்களா? நீங்கள் இன்னைக்கு எங்களை பார்த்து கேட்குறீங்க. நாங்கள் திரும்ப சொல்கிறோம் சார், எங்களுக்கு சில ஸ்டாண்ட் இருக்குது திமுகவுன்னு சொல்லி. எங்களுக்கு ஆளுநர் வேணாம் சார். இப்போ ஆளுநர் இங்கே இருக்கார், ஆளுநர் இருக்கிறதுனால அவருக்கு மரியாதை கொடுக்காம இருக்கிறோமா?
எனக்கு இன்னொரு வழியும் சொல்கிறேன் சார். நான் வந்து ட்ரெயினில் போகணுன்னு முயற்சி பண்ணுறேன் சார், எனக்கு ட்ரெயின் கிடைக்கல, பஸ்ஸு தான் கிடைக்குது, நான் போகாமல் இருக்க முடியுமா? நீங்கள் கட்சி நடத்தினா எலக்ட்ரல் பாண்டு வாங்கணும் தான் உங்களுக்கு ஒரே ஆப்ஷன் லாக் பண்ணுறீங்க. நாங்கள் அப்போ கட்சி நடத்த வேண்டாவா? எங்களோட கேள்வி என்னன்னா, நாங்கள் யாருக்காவது ஆதாயம் பண்ணி கொடுத்தோன்னு சொல்லுங்க, இதான் கேள்வி. நாங்கள் சொல்கிறோம் எந்தெந்த கம்பெனிக்கு என்னன்னைக்கு கொடுத்துருக்கீங்க, யார் யாருக்கு வந்து எத்தனை கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கீங்க, நான் டேட்டா வசம் தரேன். ஆசீர்வாத ஆச்சாரிய அதை மறுக்க முடியுமா? நீங்கள் வந்து இந்த பிரச்சனையை வந்து முழுக்க முழுக்க எல்லா கட்சியுமே நீங்கள் கபலீகரம் பண்ணீங்க. எல்லாரையும் கபலீகரம் பண்ணணுன்றது உங்களோட நோக்கம். அதுக்காக தான் எஸ்பிஐ வந்து இன்னைக்கு உலகத்திலே மிகப்பெரிய வங்கிகளில் நாலாவதா இருக்கிற ஒரு வங்கி.
சார் வர்றேன் சார், வர்றேன் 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 முடிச்சுட்டும் வர்றேன் உங்கள்கிட்ட.
நான் தெளிவாக சொல்கிறேன், அவர் அதுக்கப்புறம் குறுக்கிட்டு பேசிட்டோம். எவ்வளோ பெரிய வங்கி இன்னைக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியான்னு சொன்னீங்களா இல்லையா? ஒரு நிமிஷத்தில் டேட்டாஸ் எடுக்க முடியும்னு சொன்னீங்களா இல்லையா? எதுக்காக எஸ்பிஐ வந்து ஜூன் மாதம் வரைக்கும் டைம் கேட்டுச்சு? இது எல்லாருக்கும் தெரியும். அப்போ நீங்கள் எதுக்காக யாரை காப்பாற்ற முயற்சி பண்ணாங்க? யாரோட டைரக்ஷனில் இது பண்ணாங்க? அதை பதிலாக பொது வெளியில் சொல்ல முடியுமா இவங்களால? அப்போ நீங்கள் யாரையோ காப்பாற்றணுன்றது உங்களோட நோக்கம். அப்போ உச்சநீதிமன்றம் தான் சொல்லுது, தெளிவாக சொல்லுது. நீங்கள் வந்து வெளிப்படையாக சொல்லுங்க, இந்த நாட்டில் மக்கள் தான் எஜமானர்கள், மக்களுக்கு முழு அதிகாரம் இருக்கு, அவங்களுக்கு தகவல் தெரியணும்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வெளியில வருது. நீங்க வாண்டடா வந்து கொடுத்தா மாதிரி பேசக்கூடாது, அதுவே பொய், பச்சை பொய் பேசுறீங்க.
இப்போ நீ இப்போ நீங்கள் இந்த தேர்தல் பத்திரம் திட்டமே முறைகேட்டுக்காக கொண்டு வந்த திட்டம்னு சொல்லிட்டு அந்த திட்டத்தின்படி நீங்கள் ஏன் நிதியை வாங்குறீங்க?
இப்ப நாங்க எப்படி கட்சி நடத்துறது? அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல. எங்களுக்கு வேற ஆப்ஷன் கொடுங்க. நிதி வாங்குறதுக்கு எல்லா கட்சிக்கும் ஆப்ஷன் கொடுங்க சார். நான் என்ன சொல்றேன், நீங்க ஒரே ஆப்ஷன் வச்சுக்கிட்டு, நாங்க திரும்ப சொல்றேன், இது வந்து முழுக்க முழுக்க பிஜேபி தன்னாட்சி பெற்ற அமைப்புகளை தனக்கு சாதகமா பயன்படுத்தி பண்ண ஊழல், இது பகிரங்கமான ஊழல், சரிங்களா? எட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ஐம்பது சதவீதத்தை கடந்து நிக்குது. இந்த பகிரங்கமான ஒரு ஊழலை பண்ணிட்டு நீங்க எப்படி அடுத்தவங்களை பார்த்து கை நீட்டி பேசுறீங்க? நாங்க கேட்கறது என்னன்னா, நீங்க ஆட்சிக்கு வரும்போது என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க? இதான் எங்களோட கேள்வி. நேர்மையான தானே சொன்னீங்க. இன்னைக்கு எங்கேயாவது நேர்மையா இருக்கா? சரி, பிஎம் கேர் ஊழல் பண்ணீங்களா? எங்கேயாவது வெளிப்படையா இன்னைக்கு வரைக்கும் கணக்காட்ட தயாரா இருக்கீங்களா? பிஎம் கேர்ல சொல்லுங்க பாப்போம். ரஃபேல் ஊழல், வியாபம் ஊழல், எந்த ஊழலை நீங்க வெளிப்படையா பண்ணிட்டு வந்து இன்னைக்கு ஒளிஞ்சுக்கிறீங்க ஈஸியா? சொல்லுங்க பாப்போம் வெளிப்படையா. நாங்க சார் இதை சொல்றேன், சிஎம் கேர் ஃபண்டுன்னு தமிழ்நாட்டில் கொரோனா காலத்துல வாங்கப்பட்டது சார். எல்லா பத்திரிகையிலும் விளம்பரம் கொடுத்தோம், யாருக்கிட்ட வாங்கணும், எவ்வளோ வாங்கணும், எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோன்ட்டு. நீங்க ஏன் இன்னைக்கு வரைக்கும் கொடுக்க மாட்டீங்க? நீங்க தான் உத்தமராச்சுல, ஹரிச்சந்திரன் பக்கத்து வீட்டில் நீங்க தானே இருந்தீங்க, சொல்லுங்க பாப்போம். ஏன் சொல்ல மாட்டீங்க? சொல்லாம ஈஸியா கடந்து போறீங்க தேர்தல் நேரத்தில். உங்களுக்கு என்ன உச்சநீதிமன்றம் உங்களுக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பு வழங்கும் நீங்க நினைச்சீங்க, அது நடக்காத கட்டத்தில் நீங்க வந்து நீங்க சம்பந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கீங்க.
பேசலாம்.